சொல்லலாம். சரி, மாநாடு முடிஞ்சிருச்சு, என்ன விஷயம் அப்படின்னாக்க ஆன்லைன்ல பார்த்தோம்னா இங்க பாருங்க, இந்த போஸ்ட்ல பாத்தீங்களா, மதுபானம் குடித்து விட்டு தொண்டர்கள் பாட்டில ஃபுல்லா போட்டிருந்தாங்க. மதுபான கடைகள்ல பன்னெண்டு மணிக்கு கடையை ஆரம்பிச்சு ஒரு மணிக்கு போய் அவங்க கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கல அப்படின்னு ஒரு நியூஸ் சேனல். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மதுபான கடை திறந்திருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த மதுபானம் விற்கக்கூடிய பிளாக்ல திருட்டுத்தனமா விற்கக்கூடிய நபர்களை பேசல. ஆனா அதை தமிழக வெற்றி கழகத்துல உள்ள யாரோ போனாங்க, ஒரு பத்து பேர் போனாங்க, காவல்துறையை பார்த்தோன்னா ஓடுனாங்க. அவன் கவர்மெண்ட் திறந்திருக்கு குடிக்க போயிருக்கான்னு நீங்க சொல்றீங்க, அவன் எதுக்கு போலீஸை பார்த்து பயந்து ஓடணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது ஒரு அவதூறு, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்து இன்னொரு அவதூறு நம்ம பார்த்தோம்னாக்க, விஜய் என்ன நடந்து வருவாரு, தன்னுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஆர்ப்பரிச்சு, யாருக்கா இருந்தாலும் இருக்குமே, நீங்க ஒரு இவங்க சொல்ற மாதிரி சினிமா நடிகருங்கிறத விடுங்க, அரசியல் கட்சி தலைவருங்கிறத விடுங்க, அந்த மாநாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சொன்ன வார்த்தை தெரியுமா? யாருங்க, எதுக்காக நாளைக்கு மாநாட்டுக்கு நீங்க நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னா எங்க குலசாமி வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுடையது. அப்ப அழகர் ஆத்துல இறங்கினாலும் சரி, நம்ம ஊருக்கு கோயில்ல சாமி வந்தாலும் சரி, ஒரு மாற்றத்தை கொண்டாட போற தலைவன் வர்றான் அப்படின்னு தெரிஞ்சோடனே அந்த தொண்டர்கள், அந்த குடும்பம், ரசிகர்கள், நீங்க எப்படி எடுத்தாலும் சரி, விஜய் அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பன், என்னுடைய நண்பி, அவ்வளவுதான். அப்ப அவங்க பூரா இத்தனை ஆண்டுகளா பார்க்காத ஒரு நபரை எனக்கான தலைவன் வர்றான் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம அண்ணன் ஒருத்தர் வெளிநாடு போறாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு வர்றாருன்னா அந்த ஏர்போர்ட்ல போய் பார்த்துட்டு நம்ம குடும்பத்துல மூத்தவன் நம்ம குடும்பத்துக்காக உழைச்சிட்டு வரான் அல்லது உழைக்க போறான் அப்படிங்கையில அந்த குடும்பம் எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்கும், அதானே இயல்பு. ஓகே, அதை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, விஜய் அவர்கள் அந்த ஒரு கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி வரும் பொழுது என் தலைவனை பார்த்துட்டேன் பேசுறத நான் செல்ல கேட்டுக்கிறேன்னு அனைவரும் வெளியே போயிட்டாங்க, கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக அப்படின்னு. அந்த கூட்டம் கூட்டமாக சாறை சாறையா போனது எப்ப தெரியுமா? காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் உள்ள போயிட்டு சரி மூணு மணிக்கு மேலதான் அப்படிங்கையில அந்த சாப்பாட்டுக்கெல்லாம் வெளியில கடைகளுக்கு தான் வந்தாகணும், தண்ணி எல்லாமே வச்சிருந்தாங்க. அப்ப தூரத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் தண்ணி எந்திரிச்சு வந்து எடுக்கணும். அப்ப அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு கேட்கையில வெளியில வந்து ஒரு ரேக்கு மாதிரி கட்டியிருந்தாங்க, அதுல இருந்து தூக்கி போடுற மாதிரி. தூக்கி போட்டாதான் அங்கிட்டு கொடுக்க முடியும், கம்பிக்குள்ளேயே கொடுத்து ஒவ்வொருத்தவங்களா பாஸ் பண்ணி போறது கஷ்டம். அது ஒரு பக்கம் தண்ணியை தூக்கி போட்டாங்கன்னு அவதூறு. அந்த மாதிரி வெளியில நிக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா கிட்டத்தட்ட இது ஆயிரம் பத்தாயிரம் பேர் கிடையாது இல்ல, லட்சக்கணக்குல போய்கிட்டு இருக்கு. பதினஞ்சு லட்சம் பேர் கணக்கு சொல்றாங்க, இருபது லட்சங்கிறாங்க, இருபத்தஞ்சுங்கிறாங்க. இதை நான் பேசுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
களத்துல இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே சென்று, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர்கள் தான் நாங்க. அந்த கட்சியில எந்த பொறுப்பையும் நாங்க எதிர்பார்க்கல, எந்த ஒரு பணத்தையும் எதிர்பார்க்கல. ஆனா இந்த நாட்டில ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் நாங்க. அப்ப அந்த மாற்றம் நாம என்ன சிந்திச்சோமோ அந்த சிந்தனை தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு. அப்படிங்கையில என்னதான் அவங்களுடைய வாலண்டியர்ஸ் இருந்தாலும், தன்னார்வலர்கள் இருந்தாலும், என்னதான் காவல்துறையினர் இருந்தாலும் ஒரு சில சப்போர்ட் யாருடைய சப்போர்ட்டாவது கிடைக்குமா அப்படின்னு. ஏன்னா அந்த தமிழ்நாட்டுல வெள்ளம் புகையில அல்லது புயல் அடிக்கையில ஏதோ ஒரு பாதிப்பு வரையில தன்னார்வர்கள் கூடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கன்னு ஒரு பாஸ், அந்த பாஸ் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க எல்லாருக்குமே. நாங்க போய் அவங்களோட சேர்ந்து கிட்டத்தட்ட எங்களுடைய தலைமை டீம் பாத்தீங்கன்னாக்க காமேசன்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க. லோகேசன், காமேசன் எல்லாருமே. நான் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக போனேன். போய் அங்கே களத்தில் நின்று பார்த்தேன் எந்த மாதிரி மக்களுக்கான தேவை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அப்ப உள்ள இருந்தவனுக்கு தானே தெரியும் அந்த எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து மக்களுக்கான தேவை என்ன பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு என்னென்ன வேணும்னு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும். ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் கூட்டக்கூடிய கூட்டத்துல நம்ம பாக்குறோம். அடுத்தவங்களை ஒப்பிடணுங்கிறக்காக நான் ஒப்பிடல, ஆனா ஒப்பிட்டு காட்ட வேண்டிய சூழ்நிலைமை இருக்குல்ல, அந்த மாதிரிதான். இப்போ சைட்ல ஒவ்வொரு படம் பாருங்க. நான் போய் இப்ப உள்ள நுழைஞ்சதுல இருந்து சாலைகள்ல இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்துக்கு இடையூறு வரக்கூடாது அப்படிங்கிறக்காக எங்களுடைய டீம் அந்த டிவைடர் வைக்கிற போட்டோ. அதுக்கப்புறம் காலையில நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு வேலைகளை ஆரம்பிச்சுட்டு ஒன்பது மணிக்கு போய் குழி எல்லாம் முடிச்சு சாப்பிட்டு நாங்க டீமா வந்து எடுத்துக்கிட்ட போட்டோ. அதுக்கடுத்து எங்களுடைய கழுத்துல பாத்தீங்கன்னா விசில் இருக்கும், எல்லார் கையிலையும் விசில் இருக்கும். எதுக்கு அப்படின்னா இந்த பூ போக்குவரத்து நெரிசலை இது பண்ணிட்டு வாகனங்களை சரியான முறையில நிறுத்தணும். இது சேட்டலைட் போட்டோ. இந்த போட்டோல பாத்தீங்கன்னா அனைத்து வாகனமும் எப்படி லைன்ல நிக்குதுன்னு பாருங்க. இத்தனை ஏக்கர் நான்கு பகுதியாக பார்க்கிங் பிரிக்கப்பட்டது, வாகனம் நிறுத்தும் இடம். அப்ப நாங்க பொறுப்பெடுத்து நாங்க ஒரு இடத்துல நின்று பண்ணதுதான் இந்த டீட்டெயில். அதாவது நாங்க பண்ணது மட்டும் சொல்றேன். இன்னும் தன்னார்வலரும் காவல்துறையினரும் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தினரும் நிறைய பேர் நிறைய பக்கம் நின்று எல்லாமே கிளியரா பண்ணாங்க. இந்த முக்தார் யூடியூபர் இருக்கார்ல, மேடையெல்லாம் பேசுவார், ஒரு தரப்புலாம் பேசையில நான் வந்து அப்படியாக்கம் இப்படியாக்கம் பாரு. அப்புறம் அவங்கள பேட்டி எடுக்கும் பொழுது ஒரு கொஸ்டினை கேட்டு அதுல அவங்க பேசக்கூடியதுக்கு எது ஆப்போசிட் இருக்கோ அதை தனியா வீடியோ எடுத்து ஜாயின் பண்ணுவாரு. இப்ப கூட நம்ம நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்தோம். அந்த வீடியோக்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப கேவலமா பேசுற மாதிரி, இவர் தான் எல்லாத்துலயும் பெரிய அந்த மெமரி புடுங்கி மாதிரி, அந்த மெமரி கார்டு புடுங்குவாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கரமா பேசியிருந்தாரு. ஏன்னா தவறுதலா சொல்லிடக்கூடாது. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த போட்டோ பத்தி எல்லாம் நேரா உள்ள வர்றாரு. எல்லா பைப்லையும் தண்ணி வருது, சின்டாக்ஸ்ல தண்ணி இருக்கு. அது போக டைரக்டா பைப் லைன் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலயும் யாரும் சுவிட்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதுவே நின்றுக்கிறோம், அதுக்கப்புறம் ஃபுல்லா ஆயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அது போக ஒவ்வொரு பைப்பு அந்த கம்பி வேலியை சுத்தி இருந்துச்சு. இது பூரா நம்ம நேருக்கு நேர் பார்த்தது. அப்ப அவர் போய் ஒரு இடத்துல கையை இப்படி கையை வச்சுக்கிட்டு, ஏன்னா இவங்களை பத்தி தெரியுங்க, இன்னைக்கு நேரத்தில் இல்ல, இவங்களோட கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இவங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாம் இடக்குமாக்கு பண்ணுவாங்கன்னு தான் ஜாமர் வச்சுட்டாங்க போல. சிக்னல் எதுவுமே, நெட்டு எதுவுமே கிடைக்கல, போன் கால் கூட பண்ண முடியல ஒவ்வொரு நேரங்கள்ல. இல்லை இருபது லட்சம் பேர் கூடினால கிடைக்கலன்னு தெரியல. இவங்க வந்து அந்த வீடியோ எடுத்து போடலாம்னு முயற்சி பண்றதுக்குள்ள மாட்டிட்டான் இந்த ஆளு. ஏன்னா நல்ல மனிதர்கள் உண்மையை பேசுறவன்னா அவங்க அவங்கன்னு மரியாதை கொடுக்கலாம். சின்ன வயசா இருந்தாலும் தம்பி வணக்கம் தம்பிங்களாம். இதெல்லாம் கேடு கட்டத்தனம். ஒரு நல்லா இருக்கக்கூடிய பகுதியில வந்து எப்படி சொல்றாங்க தெரியுமா? அது போக போக்குவரத்துகள் போய்கிட்டு இருக்கையில பார்லிமெண்ட் நியூஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த நியூஸுக்காரன் நான் டீ கடையில டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் பார்க்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே பார்க்கிங் ஃபுல் ஆயிடுச்சு. அதற்கான செக்யூரிட்டி ஏற்பாடுகள், வண்டிகளை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்கெல்லாம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி நிறுத்திட்டு, சரி நம்ம ஒரு டீ சாப்பிட்டு வருவோம், ரொம்ப டயர்டா இருக்கு, வெயில் நூத்தி இருபது டிகிரிங்கிறாங்களே அப்படின்னு சாப்பிடும் பொழுது அந்த கேமராமேன் கேமரா தூக்கிட்டு இப்படியே வந்துகிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு பஸ்ல அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருச்சு. இன்ச்சு இன்ச்சா நகரணும், நகர்ந்து போய் தான் பார்க்கிங்குள்ள போகணும். அங்கே பார்க்கிங் ஃபுல்லு. அதனால நிக்கையில மேல வச்சிருந்த பேக் எடுக்கிறதுக்கு ஒரு பையன் ஏறாப்படி அதை வீடியோ ஷூட் பண்றாருங்க. தமிழக வெற்றி கழகத்தின் பேருந்துல பாத்தீங்களா இவங்கெல்லாம் எப்படி பஸ்ஸுல ஏறிக்கிட்டு இருக்காங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதை பார்த்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம், ஓ நீ இப்போ பண்ணாலும் பண்ணாட்டாலும் பண்றியான்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இங்க நடந்தது. தெளிவாக இத்தனை லட்சம் பேர் வந்துட்டு போகக்கூடிய இடத்துக்கு கரெக்டா இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி எப்பா எது ஆபத்தும் இல்லை தெளிவாக இவ்வளவு தூரம் பேசுறிய, கொடிக்கம்பம் விழுந்துச்சுல அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஒருவேளை கமாண்ட் போட்டு வெயிட் பண்றீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, அதுக்கும் பதில் சொல்றேன். கொடிக்கம்பம் மாட்டும் பொழுது அந்த பகுதியில நான் கூட தான் இருந்தேன். நாங்க எல்லாருமே சந்தோஷத்துல அங்கேதான் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த கொடிக்கம்பம் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் என்னோட வீடியோல, ஏன்னா நான் கொஞ்சம் லாங்ல இருந்து எடுத்திருப்பேன், அப்படியே உள்ள போனீங்கன்னா லைவ்ல இருக்கும். அனைத்து மீடியாக்களும் அந்த போல்டு மாற்றுறதுக்கு கூட இடம் இல்லைங்க. ஃபுல்லா கேமரா போக்கஸ் பண்ணி ஃபுல்லா கேமரா உள்ள திணிச்சிட்டாங்க.
அப்ப என்ன ஆகுது, அந்த கிரேன் நிறுத்தினோன்னு இந்த போல்ட் போட்டாங்க. இங்க போல்ட் போடணும். போல்ட் போடையில ஒவ்வொருத்தங்களும் இடிக்கையில என்ன ஆகும், அவங்க வேலையை செய்யறதுக்கு, அதாவது சுத்தி இப்ப ஒரு பத்து அடிக்கு ஏப்பா ஏப்பா நீங்க உள்ள விட்டியன்னு கேட்கலாம். அந்த இடத்துல கொடிக்கம்பம் தூக்குறதுக்கு முன்னாடி ஆனந்தண்ண வர்றாங்க. ஆனந்தண்ண வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏப்பா எல்லாம் ஓரம் போ ஓரம் போ ஓரம் போனா அந்த தொட்டு மேல தூக்கி கொடுப்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே மரத்தை சுத்தி யாரும் நிக்காதன்னு எல்லாரையும் சரி பண்றாரு. யாரா அவர் ஒரு ஆளு. அவர் நான் வந்திருக்கேன் தூக்குடா அப்படின்னு தொட்டு வச்சுட்டு நான் ஓடுறேன்டான்னு ஓடல. ஃபர்ஸ்ட் பாதுகாப்பை ஏற்பாடு படுத்தினாரு. ஆனா அந்த பாதுகாப்பை மீறி தொண்டர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்களோ அதை விட மீடியாக்கள் ஃபுல்லா கவர் பண்ணி சார் பேட்டி கொடுங்க, சார் பேட்டி கொடுங்க, சார் பேட்டி கொடுங்க கொடுப்பாருங்க. மீட்டிங் முடிச்சுட்டு கொடுப்பாங்க, அதுக்கு முன்னாடி கொடுப்பாங்க, எல்லாமே ஓடுறாங்க. நானும் பின்னாடியே ஓடுறேன். ஏன்னா பின்னாடி ஓடுனா தானே உண்மை சம்பவம் நம்மளுக்கு தெரியுது, இல்லாட்டினா இவங்க என்ன போடுறாங்கன்னே தெரியாதுல்ல. அதனால நானும் பின்னாடியே ஓடுறேன். ஓடி போய் எல்லாம் பார்த்துட்டு அவர் கார்ல ஏறிட்டாரு, கிளம்பிட்டாரு. அப்பயும் விடல, காருக்கு பின்னாடியே போக்கஸ் பண்றாங்க. மரம் பெல்ட் கட் ஆயிருச்சு. இந்த ஒரு போல்ட்டை போட்டு இந்த போல்ட் போடுறதுக்கு அசைக்கும் பொழுது மேல அந்த இது கொடிக்கம்பத்துல இருந்த ரோப்பு கட் ஆயிடுச்சு. வண்டி மூவ் பண்ணி எடுக்கையில அந்த ஸ்லிப்ல கட் ஆயிருச்சு. ரெண்டு பெல்ட் போட்டது ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா லூஸ் ஆயிருச்சு. இது கட்டாயி அது லூஸ் ஆகாம கரெக்டா இருந்துருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா மேல போக போக மேல என்ன நடக்குதுன்னு தெரியாதுல்ல, இவங்க ஆல்ரெடி போட்டு வச்சா அது ஸ்லிப் ஆகி ரோப்பு கீழே வந்துருச்சு, வாகனத்து மேல விழுந்துருச்சு. பக்கத்துல ஒரு வாகனம் இருந்துச்சு. கடவுள் புண்ணியம்னு சொல்லணும். காலையிலே சாமியை கும்பிட்டு வேலையை ஆரம்பிச்சாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சதுதான் எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம இந்த கம்பம் பக்கத்து கார்ல விழுந்துச்சு. விழுந்து அடுத்த செகண்டே அறிவிச்சாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாகனம் உங்களுக்கு கொடுக்கப்படும் பொண்ணு.